என்ன பசங்க அப்பா அம்மாவெல்லாம் காணும், எங்கே போனாங்க?
நீங்க போட்டிக்கு போயிட்டு வர வரைக்கும் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பொறுமை கிடையாது. எங்காவது வெளியே கூட்டிட்டு போங்கன்னு ஒரே அடம். அதான் சரி கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போறோம்னு அப்பா அம்மா கூட்டிட்டு போயிருக்காங்க.
என்ன சொன்னீங்க, தனியாக அனுப்புனீங்களா? போச்சு, பாலாவும் சோமுவும் சேர்ந்து அத்தை மாமாவை இப்போ உண்டு இல்லை நாக்க போகிறாங்க. சரி விடுங்க, மகாவும் மீனாவும் இருக்காங்கல்ல, பார்த்துப்பாங்க.
ஆமாம்மா, நீங்க போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
வந்தாதானே தெரிய போகுது. அதுவும் உண்மைதான், வேற என்ன செய்யறது?
சரி, அவங்க வர்றப்போ வரட்டும். நம்ம நாலு பேரும் சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வருவோமா? ரொம்ப நாளாச்சு நம்ம தனியா போய்.
தனியாக போய் நாளாச்சா? இது பசங்களுக்கு தெரிஞ்சா நாங்கள் இல்லாமல் ரெஸ்டாரண்ட் போயிட்டீங்களான்னு உருண்டு பிறண்டு அவங்களையும் கூட்டிகிட்டு போக வைப்பா. அதுவும் சரிதான். நான் வேணும்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் காஃபி போட்டு தரேன். தியாவுக்கு வேணும்னா ஸ்பெஷல் ட்ரிங்க் ஏதாவதுனாலும் நான் செஞ்சு தர தயாராக இருக்கேன். எனக்காக என் கூட அவ்வளோ தூரம் காம்படிஷன் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணா தெரியும்.
அப்படியாக்கா, என்ன இவ்வளோ புகழறீங்க, என்னதான் ஆச்சு? சரி, அதையாவது சொல்லுங்க கேட்போம்.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொண்டு வரேன், இருங்க. அண்ணி நானும் வரேன் உங்க கூட. வேண்டாம்மா, நீ என் கூட எனக்காக எவ்வளோ எஃபோ எஃபர்ட் போட்ட, கொஞ்ச நேரம் உட்காரு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன் எல்லாத்தையும். சரிங்க அண்ணி, சொன்னால் கேட்க மாட்டேங்க.
எனக்கும் ஏதாவது இருக்கா? இல்ல உங்க தம்பிக்கும் தம்பி ஒய்ஃபுக்கும் மட்டும்?
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க, உங்களுக்கு இல்லாமலா? அண்ணாக்கு செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போகிறாங்க அண்ணி?
என்ன எங்க ரெண்டு பேருக்கும் மட்டும், உனக்கும் தியாக்கும் எடுத்துட்டு வரலையா?
இல்லைண்ணா, நாங்கள் அங்கே காம்படிஷனில் மில்க் ஷேக் செஞ்சோம்ல, எங்களுக்கும் சேர்த்து கொஞ்சம் செஞ்சோமா. காம்படிஷன் முடிஞ்சதும் நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து மில்க் ஷேக்கு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுன்னு நிறைய சாப்பிட்டுட்டோம். எனக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு நிஜமாக சொல்லணும்னா கொஞ்சம் கூட இடம் இல்லை. நான் மறுபடியும் டயட்டிங் எப்படி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு தெரியல.
டயட்டு டயட்டுன்னு அன்லிமிட்டடாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா நீ? அப்புறம் எப்படி உடம்பு குறையில குறையிலன்னு தினமும் நாலு ரவுண்டு ஓடனா மட்டும் குறை.
தம்பி என்ன பேசுகிற நீ? சாப்பிட்றதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குதான். அதுக்காக ஒருத்தர் சாப்பிட்றத வச்சு எப்பவும் கிண்டல் பண்ணக்கூடாது, சரியா? அப்போது அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும், அதை அவங்க புரிஞ்சிக்கிற மாதிரி மெதுவாக எடுத்து சொல்லணும். என்னதான் அக்கறை இருந்தா.
நான் கிண்டல்லாம் பண்ணலக்கா, விளையாட்டுக்கு தானே சொன்னேன். விளையாட்டுக்கே சொன்னாலும் மனசு புண்படக்கூடாது இல்லப்பா, அதுக்கு தான் சொன்னேன்.
இல்லைண்ணா, ஆமாம், நீ அவங்க எப்பயும் விளையாட்டை தான் சொல்லுவாங்க. நான் எது கேட்டாலும் வாங்கி தந்துடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் என்னை நல்லா சாப்பிடு, இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணி குழந்த மாதிரி பார்த்துக்கிறதே அவங்க தான் அண்ணி. அப்படி இருந்தால் நல்ல விஷயந்தாம்மா.
அப்பா இப்பெல்லாம் பாரு, எங்க அக்கா உனக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. தம்பி எனக்கு சப்போர்ட் பண்றதை விட உனக்கு தான் பெரிய சப்போர்ட்டா இருக்கு.
அவங்க என்னோட அண்ணி, அதுதான். ஆமாம், எனக்கு ரொம்ப செல்லம் தானே தியா, அதான்.
சரி சரி, காம்படிஷன்ல என்னதான் பண்ணீங்க? இதே மாதிரி போய் ரெண்டு பேரும் மாறி மாறி கொஞ்சிக்கிட்டு இருந்தீங்களா? என்ன நடந்தது சொல்லு.
நாங்கள் பெரிய முழு சிக்கனை ஃப்ரை பண்ணோம். அதாவது இந்த ஃப்ரைட் சிக்கன் இருக்குல்ல, அந்த மாதிரி முழு கோழியவே ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட் டைமாங்க.
முழு கோழியை ஃப்ரை பண்ணீங்க? ஆமா, என்ன பண்ணீங்க அப்படி? எப்படி நம்ம நார்மலா தந்தூரி பண்ணுவோமே அதுதானே?
அதுதான் இல்லைங்க, இந்த ஃப்ரைட் சிக்கன் வாங்கிட்டு வருவீங்களே, மே மேலே மசாலா லேயர் லேயராக கோட்டாக இருக்குமே. நான் கூட சின்னதாக பாப்கார்ன் சிக்கன் செய்வேனே, அதே சிக்கன் மெத்தடில் பெருசாக முழு கோழியை பண்ணோம்.
ஏங்கப்பா, பெரிய விஷயம் தான் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு பெரிய கடாய், நிறைய எண்ணெய்லாம் தேவைப்பட்டிருக்குமே.
ஆமாண்ணா, நான் கூட அப்படி தான் பயந்தேன். அப்புறம் பார்த்தா அங்கே எல்லாமே தேவையானது இருக்குது. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க.
ம், சரி சரி. அப்புறம் வேற என்னெல்லாம் ஐட்டம் பண்ணீங்க?
அதுக்கப்புறம் French fries, milk shake, noodles, veg mayonnaise, tomato ketchup எல்லாமே நாங்கள் பண்ணோம்.
இவ்வளோ ஐட்டம் பண்ணீங்களாக்கா? எனக்கு எல்லாத்தையும் கேட்கும் போதே சாப்பிடணும் போல இருக்கு. எனக்கும் இதெல்லாம் சாப்பிடணும் போல இருக்கு கேட்கும் போது.
கண்டிப்பாக செஞ்சு தரோண்ணா. நான் கூட நிறைய ரெசிபி அன்னிக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். நீ ஆல்ரெடி சூப்பராக தான் குக் பண்ணுவ. சின்ன சின்ன விஷயங்க தான் என்ஹான்ஸ் பண்ணும் டேஸ்ட்டை. அவ்வளவு தான் விஷயமே சமையலில்.
சரி, நான் கடைக்கு போய் எல்லா விஷயத்தையும் வாங்கிட்டு வரேன். எனக்கு சீக்கிரமா செஞ்சு கொடுங்க, நான் ஆவலா இருக்கேன்.
இவனும் குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறான். சோமு எப்படி அடம் பிடிக்கிறானோ அதே மாதிரி. அதில் உங்கள் தம்பிக்கிட்ட இருந்து தான் சோமுக்கு இந்த ஹேபிட் வந்ததோ என்னமோ.
இருக்கும் இருக்கும், எனக்கும் அந்த டவுட் ரொம்ப நாளா இருக்கு. என்ன மாமா, அவங்களோட சேர்ந்து என்ன நீங்களும் கிண்டல் பண்றீங்க? கிண்டல்லாம் பண்ணலடா. உங்க அக்கா பையனை பத்தி உன்ன மாதிரி இருக்கான்னு சொன்னதுல என்ன கிண்டலு? சரி சரி, நான் சீக்கிரமா போயிட்டு வரேன்.